நாயகன். கண்களில் பல கனவு மிதந்ததும், கருத்திலே எழில் கவிதை பிறந்ததும், எண்ணம் தன்னில் புதுமை மலர்ந்ததும், இதயமெங்கும் புரட்சி சுரந்ததும், திண்மை நெஞ்சில் திரண்டு கிடந்ததும், செய்கை கொள்கையில் உறுதி திரண்டதும், உண்மை உம்மோடு ஒட்டித் திரிவதும் உலகு கண்டுனை நாயகன் என்குது. கண்களில் பல கனவு மிதந்ததும், கருத்திலே எழில் கவிதை பிறந்ததும், எண்ணம் தன்னில் புதுமை மலர்ந்ததும், இதயமெங்கும் புரட்சி சுரந்ததும், திண்மை நெஞ்சில் திரண்டு கிடந்ததும், செய்கை கொள்கையில் உறுதி திரண்டதும், உண்மை உம்மோடு ஒட்டித் திரிவதும் உலகு கண்டு உனை நாயகன் என்குது. நீ நடந்தின்று மண்ணை அளக்கிறாய், நிமிர்ந்து நின்றோர்க்கு நியாயம் பகர்கிறாய், தீயெனத் துயர் சுட்டுப் பொசுக்கிறாய், தேடித் தேடியே தீமையை கொல்கிறாய், தேவை தீர்க்கிறாய், திக் விஜயம் செய்து சேவை செய்கிறாய், களங்களில் நிற்கிறாய், தாயென உனை மக்கள் நினைக்கிறார், தந்தையாய் அவர்கட்கும் உதவுவாய். நீ நடந்தின்று மண்ணை அளக்கிறாய், நிமிர்ந்து நின்றோர்க்கு நியாயம் பகர்கிறாய், தீயென துயர் சுட்டுப் பொசுக்கிறாய், தேடித் தேடியே தீமையை கொல்கிறாய், தேவை தீர்க்கிறாய், திக் விஜயம் செய்து சேவை செய்கிறாய், களங்களில் நிற்கிறாய், தாயென உனை மக்கள் நினைக்கிறார், தந்தையாய் அவர்கட்கும் உதவுவாய். உந்தன் கால்பட கற்களும் முட்களும் உதிர்ந்தன, உந்தன் கால்பட கற்களும் முட்களும் உதிர்ந்தன, தரை பஞ்சன ஆனது. இந்த இடத்திலே அன்று பேய் பூதமே இருந்தன, அவை யாவும் அகன்றது. தந்திரம் எது செய்தாய், அயல்களில் தளிர்த்தது பசுமை, உந்தன் சொல் என்று மந்திரம் ஆச்சு, மகுடி நீ ஊதினாய், வசப்பட்டோர் இனி தேவரென்றாகுவார். உந்தன் கால்பட கற்களும் முட்களும் உதிர்ந்தன, தரை பஞ்சன ஆனது. இந்த இடத்திலே அன்று பேய் பூதமே இருந்தன, அவை யாவும் அகன்றது. தந்திரம் எது செய்தாய், அயல்களில் தளிர்த்தது பசுமை, உந்தன் சொல் இன்று மந்திரம் ஆச்சு, மகுடி நீ ஊதினாய், வசப்பட்டோர் இனி தேவரென்றாகுவார்.